நாடாளுமன்ற தேர்தலில் எந்த திராவிட கட்சிகளுடனும் கூட்டணி இல்லை என அறிவித்திருந்த பாட்டாளி மக்கள் கட்சித் தலைவர் ராமதாஸ், தேர்தல் உத்தியாக தன் பலத்தை நிரூபிக்கவும் ஓட்டு வங்கியை கருத்தில் கொண்டும் தமிழகத்தில் உள்ள அனைத்து சாதிச்சங்க தலைவர்களையும் தன் கட்சியின் வசம் வைத்துக் கொள்ளவும் சென்னையில் இன்று அனைத்து சமுதாய பேரியக்க கூட்டத்தை நடத்தினார். முப்பதுக்கும் மேற்பட்ட சாதிச்சங்க தலைவர்கள் கலந்து கொண்ட இக்கூட்டத்தில் Dalit சமுதாயத்தினர் மட்டும் புறக்கணிக்கப்பட்டிருந்தனர். செய்தியாளர்களின் இந்த கேள்விக்கு சாதி சங்க அமைப்பாளர்களிடமிருந்து எதிர்ப்பு ஒன்றே ஒருமித்த குரலாகவும் எழுந்தது.
இல்ல, Dalit அமைப்புல இருந்து யாருமே எந்த தலைவர்களுமே இந்த கூட்டத்துல கலந்துக்கல. கூப்பிட மாட்டாங்க, கூப்பிடக்கூடாது, கூப்பிடக்கூடாது,
அவனை எதுக்கு நாங்க நிக்கிறோம், அப்புறம் அவன் எப்படி உள்ள வர்றது?
கூப்பிடக்கூடாது.
ஒவ்வொருத்தர் பண்ற வேலை எங்களுக்கு தான் தெரியும்.
ஐயா சொன்னதான் பிரஸ் மீட் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
குற்றவாளி எப்படிங்க? ஒவ்வொருத்தர் பண்ற வேலை எங்களுக்கு தான் தெரியும்.
ஐயா சொன்னதான் பிரஸ் மீட் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
குற்றவாளி எப்படிங்க?
இக்கூட்டத்தில் பெண்களின் திருமணத்திற்கு பெற்றோரின் சம்மதத்தை கட்டாயமாக்க வேண்டும், வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் சட்ட திருத்தம் வேண்டும், காரைக்காலில் இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு கண்டனம் உள்ளிட்ட ஒன்பது தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. Sheikh Fareed, Red Pix News.